வணக்கம். போன பதிவில் முத்தரசநல்லூர் பாலமுருகன் திருக்கோயில் தரிசனம் பார்த்தோம். அந்த கோயிலை பார்த்து முடிச்சுட்டு ரிட்டன் வர வழியில் இந்த அகத்தீஸ்வரர் திருக்கோயில் பெருங்குடியில் இருக்குது. வயலூர் ரோட்டில் வடக்கு பகுதியில் இருக்குது. இந்த தலத்தோட மிகச்சிறப்பு கண் பார்வை சிறக்கிறதுக்கு இங்கே வேண்டுதல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சிறிய கோயில் தான். எப்படியும் ஒரு 1000 வருடங்கள் பழமையான கோயில் போல், சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் போல். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த கோவில் பற்றிய தகவல்கள் டீட்டெயிலாக எழுதியிருக்காங்க. அதை நான் படிப்பேன் இப்போது. இந்த கோயிலில் பெருமாள், முருகப்பெருமான், சனீஸ்வரர், சப்த கன்னிகளில் வாராகி, வைஷ்ணவி, பிராமி இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த கோயிலுடைய வரலாறு நமக்கு இங்கே தெரியுது. அதை கொஞ்சம் வாசிக்கிறேன். 1000 வருடங்களுக்கு முன் சுந்தர சோழர் காலத்தில் கட்டப்பட்ட சிவாலயம், இரண்டாம் ஆதித்தன் காலத்தில் பராமரிக்கப்பட்ட ஆலயம். இவ்வாலயத்திற்கு மேற்கே வயலூர் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயம், கிழக்கே உய்யக்கொண்டான் திருமலை ஸ்ரீ உஜ்ஜீவநாதர் ஆலயம், தெற்கே உய்யக்கொண்டான் சர்ப்ப நதி ஆகியவற்றிற்கு நடுவே உள்ள ஆலயம். பல்வேறு காலகட்டங்களில் இவ்வூர் பெருமுடி, திருப்பெருமுடி என்ற பெயர்களை பெற்றிருந்ததாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. தற்பொழுது பெருங்குடி என்ற பெயரோடு விளங்குகிறது. இவ்வாலயத்திலே சோழ மன்னன் சுந்தர சோழர், போசள மன்னன் வீரராமநாதன், பாண்டிய மன்னர்கள் செய்த திருப்பணிகளை பற்றிய செய்திகள் ஆலய கல்வெட்டுகளில் உள்ளன. குறிப்பாக கூத்தன் என்பவர் செய்த திருப்பணியில் மகிழ்ந்த இறைவன் பிறவிலேயே கண் பார்வை இல்லாத கூத்தனின் மகன் நல்ல மங்கை என்பவருக்கு கண் பார்வை கொடுத்த கல்வெட்டு மிகவும் சிறப்பானது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது இவ்வாலயம். அர்த்த மண்டபம், முகமண்டபம், மகாமண்டபம், அம்மன் சன்னதி, நந்தி மண்டபம், பலிப்பீடம், கொடிமரப்பீடம் ஆகிய பகுதிகளை கொண்டு கம்பீரமாக காட்சியளிக்கிறது. கருவறையில் இறைவன் லிங்க வடிவில் சுயம்பு மூர்த்தியாக வடக்கு திசை பக்கம் சாய்ந்த நிலையில் உள்ளார். கருவறை விமானம் வேசர வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது சிறப்பு. விமானத்தின் கிழக்கே இந்திரனும், மேற்கே மகாவிஷ்ணுவும், வடக்கே பிரம்மாவும், தெற்கே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சிலைகள் உள்ளன. அம்மன் ஆலயம் விஜயநகர் மன்னர் விருப்பண்ணன் காலத்தில் கட்டப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மகா மண்டபத்தில் உள்ள மகாகணபதி விக்கிரகம் வேறெங்கும் இல்லாத ரிக்வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாலய ஸ்ரீ சுப்பிரமணியர் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்றவர். இவருக்கு எதிராக சந்நிதி கொண்டுள்ள ஸ்ரீ சனீஸ்வரர் திருநள்ளார் தலத்திற்கு இணையான வல்லமை உடையவர் என அகத்தியர் தனது ஓலைச்சுவடியில் குறிப்பிடுகிறார். மகா மண்டபத்திலே ஸ்ரீ வெங்கடேச பெருமாளும் ஸ்ரீ லட்சுமி நாராயணர் சந்நிதிகளும் உள்ளன. சப்த மாதர்களில் ஸ்ரீ வராகி, வைஷ்ணவி, பிராமி விக்கிரகங்களும் உள்ளன. ஆலய முகப்பிலே ஸ்ரீ நந்தி ஜெயம் பெருமான் விக்கிரகம் மிகவும் சிறப்பானது. ஆலயத்தில் நடந்த திருவிழாக்களில் திருவாதிரை திருவிழாவும் ஆணி திருமஞ்சனமும் மிகவும் முக்கியமானது. ஸ்ரீ அகத்திய முனிவரால் ஓலை சுவடியில் குறிப்பிட குறிப்பிட்டபடி பிரதி வாரம் சனிக்கிழமையன்று இவ்வாலயத்தில் நடைபெறும் பூஜையில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பு. தமிழக தொல்லியல் துறையினராலும் இந்து சமய அறநிலைய துறையினராலும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வரும் இவ்வாலயத்திற்கு வரும் அன்பர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இது பெருங்குடி வயலூர் ரோட்டுக்கு பக்கத்தில் திருச்சியில் இருக்குது. பெருங்குடியில் சனீஸ்வரர் சன்னதி பற்றி போட்டிருக்கு. ஸ்ரீ சனீஸ்வரர். ஒரு சமயம் ஸ்ரீ சனீஸ்வரர் அனைத்து உயிரினங்களின் காலநிலையை கவனிக்கும் பொருட்டு தன்னுடைய காக வாகனத்தில் உலகை வலம் வரும் சமயம் ஐயர்மலை என அழைக்கப்படும் ரத்னகிரீஸ்வரர் மலை மீது பறந்து வரும்போது அவரது காக வாகனத்தை ஸ்ரீ நந்தியெம்பெருமான் இந்த மலை மீது எந்த வாகனமும் பறக்கக்கூடாது என கூறி அவரது வாகனத்தை பறிமுதல் செய்துவிட்டார். வாகனத்தை இழந்த ஸ்ரீ சனீஸ்வரர் தனது வாகனம் திரும்ப கிடைக்க என்ன வழி என நந்தியம்பெருமானிடம் கேட்க, அவரும் காகங்களின் தலைவரான காகபுஜண்டரை சென்று யோசனை கேட்டால் அவர் உனக்கு நல்ல வழி சொல்லுவார் என கூற, அதன்படி ஸ்ரீ சனீஸ்வரர் ஸ்ரீ காகபுஜண்டரை சந்தித்து நடந்ததை கூற, அவரும் பரமேஸ்வரர் உறைந்து அருள் தரும் தலங்களிலே சிறந்து விளங்கக்கூடிய திருப்பெருங்குடி எனும் தலம் ஒன்று உள்ளது. அங்கு சென்று ஸ்ரீ பரமேஸ்வரரை நினைத்து தவம் செய்து வா, நல்லது நடக்கும் என கூற, அவரது சொல்படி திருப்பெருங்குடி தலம் வந்து பல நூறு ஆண்டுகள் தவம் செய்து வர அவரது தவத்திலே மகிழ்ந்த இறைவன் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேதரராய் காட்சி தந்து வஞ்சுளம் என்ற தங்க காக வாகனத்தை ஸ்ரீ சனீஸ்வரருக்கு கொடுத்து அருள் வழங்கினார். சில நிபந்தனைகளையும் ஸ்ரீ அன்னை அவருக்கு விதித்தார். இவ்வாலயம் வந்து தரிசனம் செய்பவர்களை அதிகம் சிரமப்படுத்தக்கூடாது, அவர்களுக்கு நீண்ட ஆயுளை தர வேண்டும். திருமணமாகாத பெண்கள் உன்னை தரிசனம் செய்வதன் மூலம் திருமண பாக்கியம் கிட்டும். உன்னை தரிசிப்போருக்கு நிலையான செல்வத்துடன் மனசாந்தியும் அமைதியும் கிடைக்கட்டும் என்பது போன்ற பல வரங்களை ஸ்ரீ அன்னை வழங்கினார். திருநள்ளார் தலத்தில் ஸ்ரீ சனி பகவான் எழுந்தருளும் வாகனமும் பெருங்குடி தலத்திலே ஸ்ரீ சனி பகவான் பெற்ற வஞ்சுள தங்க வாகனமும் ஒன்றே. பிரதிவாரம் சனிக்கிழமையன்று ஸ்ரீ சனீஸ்வரருக்கு நடைபெறும் ஆராதனைகளில் கலந்து கொள்வது நலம் பயக்கும். ஸ்ரீ சனீஸ்வரருக்கு காக வாகனம் கிடைத்த தலமாதலால் இங்கு வந்து ஸ்ரீ அகத்தீஸ்வரரோடு ஸ்ரீ சனீஸ்வரரை வணங்கி வேண்டுவோருக்கு இழந்த வாகனம் கிடைக்கும், புது வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பெருங்குடி ஸ்ரீ சனீஸ்வரர் பற்றி சித்தர்களின் தலைவரான மகான் ஸ்ரீ அகத்தியர் அவரோட ஓலைச்சுவடியில் இத்தலத்து சனீஸ்வரரை பிரதிவாரம் வழிபட்டு வர ஜாதகத்திலே உள்ள களத்திர தோஷங்கள் நீங்கி நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வங்கள் பெறுவர் என கூறியுள்ளார். மேலும் இத்தலத்து ஸ்ரீ சனீஸ்வரர் செவ்வாய்க்கு அதிபதியான ஸ்ரீ சுப்பிரமணியரையும் மூலவரான ஸ்ரீ அகத்தீஸ்வரரையும் பார்த்திருப்பது மிகவும் விசேஷமானது. சனி செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் ஸ்ரீ சுப்பிரமணியரோடு ஸ்ரீ சனீஸ்வரரை வழிபட்டு வர சகல தோஷங்களும் நீங்கும் என ஸ்ரீ அகத்தியர் குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் ஸ்ரீ சுப்பிரமணியருக்கும் ஸ்ரீ சனீஸ்வரருக்கும் நடைபெறும் அர்ச்சனை விசேஷமானது.
ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நமக. இத்தலத்திலே வீட்டிலிருந்து அருள் வழங்கக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வரர் திருநள்ளார் ஸ்ரீ சனீஸ்வரருக்கு நிகரான வல்லமை பொருந்தியவர் அப்படிங்கிற மாதிரி இந்த பெருங்குடி கோயிலில் திருச்சியில் இருக்க வயலூர் ரோட்டில் போட்டிருக்காங்க. இங்கே சனீஸ்வரர் முருகப்பெருமானை தரிசிக்கிறார். இடதுபுறத்தில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் அற்புதமாக தரிசனம் தரார். முருகன் பக்கத்தில் ஸ்ரீ வாராகி, ஸ்ரீ வைஷ்ணவி, ஸ்ரீ பிராமி சிலைகள் இருக்குது. இந்த முருகர் வந்து வள்ளியை திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி தெய்வானையோடு இருக்கிற கோலம் போல் அப்படி தான் வந்து இங்கே குறிப்பில் போட்டிருக்கு. ஸோ இப்படி காட்சி தருவது மிகவும் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த கோயில் வந்து வழிபடுறவங்களுக்கு நிறைய தோஷங்கள் நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்கிறதா போட்டிருக்காங்க. முக்கியமாக கண் பார்வைக்கும் இந்த தலம் வந்து மிக சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அருணகிரிநாதர் பாடல் பெற்ற தலம் போல இது இங்கே அது போட்டிருக்கு. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 700ன்னு போட்டிருக்கு. பெருங்குடியில் இருக்க தட்சிணாமூர்த்தி அருமையாக தரிசனம் கொடுக்கிறார். மங்களாம்பிகை லோகத்து ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சிறப்புகள் பற்றி இங்கே போட்டிருக்காங்க. மங்களாம்பிகை லோகத்து தட்சிணாமூர்த்தி என்பதற்கு அடையாளமாக மற்ற சிவாலயங்களில் இல்லாதபடி தட்சிணாமூர்த்தி அவர்களோட பாதத்தில் உள்ள பூதகணத்தோட தலைப்பாகம் கிழக்கு நோக்கி இருக்கும்னு போட்டிருக்கு. அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர், ஸ்ரீ யோக நரசிம்மர். உத்ராட்ச மரம் இருக்குது. மகாவில்வம், ஸ்ரீ பிரம்மா. ரொம்ப அற்புதமாக மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த கோயிலை. ஸ்ரீ காமதேனு, ஸ்ரீ யக்ஷினி, சரக்கொன்றை, மனோரஞ்சிதம். இதோட பூ மிக அற்புதமான வாசனை உடையது. ரொம்ப சின்ன கோயில் தான் இருந்தாலும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
வீராஞ்சநேயர், நந்தி தேவர் சிவனை பார்த்துக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு பக்கத்துலேயே இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த கோயில் இருக்கும்னு கண்டிப்பாக நினைக்கல. இன்றைக்கி தான் இதை ஃபுல்லாக பார்க்க வாய்ப்பு கிடைச்சிது. உங்களுக்கு நேரம் அமையும் பொழுது இங்கே வந்து பார்க்கலாம். அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் பெற்று செல்லலாம். நன்றி, வணக்கம்.